ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சம்மருக்கு எப்படி கூலிங்காக ஒரு ஆரஞ்சு ஜூஸ் போடுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம ஜூஸர் ஜாரில் ஆரஞ்சை வந்து தோலை உரிச்சிட்டு வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். 4 பீஸாக போட்டு தோலை ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். போட்டு ஜாரில் போட்டுக்கலாம். இப்படி நான் உரிக்கிற போல் நீங்களும் உரித்து ஜாரில் போட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைக்க வேண்டியதான். நல்லா ஜூஸியாக அரைச்சி கொடுக்கும். நம்ம தண்ணி கொஞ்சம் ஜூஸர் ஜாரில் அதிகமாகவே ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக வரும். இப்போ அரைச்சி காட்டுறேன். நல்லா ஜூஸியாக அரைச்சி கொடுக்குது. இது போல் நீங்களும் அரைச்சி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோ வரும், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான், ஜூஸ் டம்ளரில் மாற்றி எடுத்தால் ஜூஸ் ரெடி. Thank you.